Kumar, யார் வந்து இதை சரி செய்யறது? ரெண்டு பக்கம் இருந்தும் வார்த்தை போர் ரொம்ப வார்த்தை முற்றலா போகுது. எதுவும் கொஞ்ச நஞ்ச நாளா இல்லை, எலெக்ஷனுக்கு முன்னாடிலேருந்தே நடக்குது. அது கூட்டணி முறிவுக்கு பின்பும் தொடருது. இதை எப்படி சரி செய்யறது?
புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பின்பு இவங்களுடைய டேர்ம்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்தது. பாஜகவுடைய ஆதரவு இருந்தது. அதிமுக 4.5 வருஷம் ஆட்சி நடத்தியது. அந்த ஆட்சி நடத்தி முடிந்த பிறகு ஒரு தர்ம சங்கடமான சூழல் வந்தது. அவர் அண்ணாமலை குறிப்பிட்டது கூவத்தூரில் எப்படி பதவி ஏற்றார், அவர் கீழே படுத்திருந்து போய் வாங்கினார், இதெல்லாம் நான் அப்படி செய்யலை.
அதெல்லாம் திரும்ப இங்கே சொல்ல தேவையில்லை,
இல்லை இல்லை, இப்போ எதுக்கு ஒரு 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 இல்லை ஒரு ஒரு பாயிண்டை கோட் பண்ணி
அது எல்லாமே தெரியும் சார். அது ஒரு விமர்சனத்தை நம்ம சொன்னா போதும்.
தான் விவாதமே நடத்துகிறோம். அப்புறம் அதை சொல்லாமலே சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்புறம் இதை பார்க்காத மக்கள் இந்த விவாதத்தை பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன, எவ்வளோ பேர் இத்தனை புத்திசாலிகள் பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்னதுன்னு ஒருத்தருமே சொல்லலையேன்னு கேட்பாங்களா இல்லையா?
ஓ, பார்த்து திரும்ப வேற இன்னும் 4 பேருக்கு அதை சொல்லணுமாக்கும்.
அவங்களுக்கு சொல்ல அவங்களுக்கு
இல்ல இல்ல, பாக்குற மக்களுக்கே புரியும் இது என்னன்னு. இல்ல அவதூறா ஏதோ பேசியிருக்கிறாங்கிறது புரியும்.
எப்படி புரியும்? அப்படின்னா இல்லை, அவதூறு இல்லை, கூவத்தூரில் இல்லை, அவர் சொன்ன தப்புன்னு பெரிய தேச துரோகத்தை சொன்ன மாதிரி நம்ம பில்டப் பண்ண வேண்டியது இல்லைன்ற.
அதை திரும்ப திரும்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் தேச துரோகத்துக்கே சொல்லலை சார்.
அவர் சொன்ன 2 பாயிண்ட்டு நான் நோட் பண்ணது.
அவங்க ரெண்டு பேரும் அவதூறா பேசுறாங்கிறதுக்காக அதே கருத்தை நம்ம வைக்கணும்னு இல்லை.
இல்லை, அவதூறு, இது அவதூறு இல்லைங்க. அவதூறு இல்லை. கூவத்தூரில் போனது அவதூறா? அது யாராவது அவதூறுன்னு சொல்லி அது அவதூறுனே சொல்லிகிட்டே இருந்தோம்னா அது அவதூறு கிடையாது, உண்மை அது. அதை அவர் அது என்ன இருக்குது, எல்லாமே வெட்ட வழியாக டிவியில் விவாதிச்சுட்டு இருக்கோம்.
இல்ல, உண்மையை எப்படி சொல்லணும்ன்ற ஒரு விதம் இருக்குல்ல.
அப்புறம் சொல்லாமல், சப்ஜெக்டை சொல்லாமல், கிளைமேக்ஸே சொல்லாமல் பேசிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? கிளைமேக்ஸை கொண்டு வந்து சொன்னால் தான் ஜனங்களுக்கு புரியும். நான் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். எனக்கும் அவர் எந்த கெட்ட நோக்கமும் கிடையாது, யார் மேலேயும் கிடையாது. அன்னைக்கு நடந்தது ஒன்று. அதுக்கு அடுத்தால நடந்தது என்னென்னா, அந்த காலத்தில் அவர் கொலை கேஸில் சம்மந்தப்பட்டார், செங்கோட்டையன் தான் அவரை, முத்துசாமி தான்.
நீங்க சொன்னதுக்காக கேட்குறேன், கிளைமாக்ஸே தெரியாம என்ன தமிழ் சமூகத்துல காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ஒன்றும் புதுசு இல்லையே.
இது ரொம்ப வித்தியாசமானது.
ரொம்ப கல்ச்சரை, தமிழ் சமூகத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், கல்ச்சரை காப்பாற்றக்கூடியவர்கள்னு சொல்லிக் கொள்கிறவர்கள் இதை வந்து ஏன் அதீத விமர்சனமா வைக்கிறீங்க?
இன்னைய வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இன்னைய வரைக்கும் உலகம் இல்லை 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 இது ரொம்ப அதீதம், ரொம்ப ரொம்ப. இப்போ நீங்கள் அங்கே இருக்கீங்க, நான் இதுலேயே படுத்து உட்காந்து ஊந்து ஊந்து வந்து வாங்குறது டிவியில் பார்த்துருப்பீங்க.
ஏங்க இல்ல இல்ல, அதீத விமர்சனத்தை வைக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, இது உண்மையாக நான் சகோதரி அவர்களே, உங்கள்கிட்ட உங்களை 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 இல்லை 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 உங்கள் மேலே ரொம்ப மரியாதை உண்டு எனக்கு.
ஒரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஒரு நடக்கிறது. இதை தான் சொன்னாதான், இதை சொல்லி தான் அவமரியாதைப்படுத்த முடியுமா என்ன? சொல்லுங்க. ம்
நான் உண்மையாக அவர் சொல்லியிருக்காரு, அதை நான் விளக்கம் கொடுக்குறேன். சப்ஜெக்ட் இன்னைக்கு விவாதமே மையப்பொருளே அதுதான்.
ம்
10 அடிக்கு முன்னால் விழுந்து ஊந்து போனதை நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னை வரைக்கும் உலகம் பூரா ஓடிக்கிட்டு இருக்கு. போன வருஷம் பூரா நான் வெளிநாட்டிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை அவர் கோபத்தில் சொல்லிட்டார் வச்சுக்குவோம். அவருக்கு வயசு 39, இவருக்கு வயசு 69, 30 வயசு டிஃப்ரென்ஸ். அவர் வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கணும். இவர் சரி, அவர் பெரிய மனுஷன் சொல்லிட்டு போகிறாரு, இவர் விட்டுருக்கலாம். இந்த ரெண்டும் தான் ஒருத்தருக்கு ஒரு சகிப்புத்தன்மை. ரெண்டு பேரும் சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு பேட்டின்னு நான் சொன்னால் அதை சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ரெண்டாவது என்னென்னா, இந்த திமுகவுடைய விழா நடந்தது. கலைஞருக்கு அந்த நாணய வெளியீட்டு விழா மத்திய அமைச்சர் வந்தது. அதிலிருந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் EPS. அதை நான் நல்லா கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏதோ நமக்குள்ளே பிரிஞ்சு போயிட்டு அவங்களுக்குள்ளே ஏதோ சேர்க்கை வந்துட்டு போல இருக்குன்னு அவர் அந்த பதட்டத்தில் அவர் பேசிட்டார். அது இது நடந்தது தான்.
அவங்க தான் பிரிஞ்சுட்டாங்களே, அப்புறம் என்னத்த பேசுறாங்க?
இல்லை, அதுதான் அரசியல். எது எது எதிர்வினை அரசியல் நமக்கு. அதான், ஏன்னா அவருக்கு ஒன்று தெரியும், அந்த அம்மா இறந்ததுக்கு பிறகு எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. பிரிவினைக்கு மதுரையில் அண்ணாமலை பேசினாருங்கிற ஒரு காரணத்தை பயன்படுத்தினாங்க. அவர் எதிர்பார்த்தது என்ன? ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு ஆசைகள். அவர் என்ன எதிர்பார்த்தாரு? இப்படி பண்ணுனா சிறுபான்மையினர் ஓட்டு நமக்கு வந்துடும் அப்படின்னு அவருக்கு 4 பேர் ஐடியா சொல்லியிருப்பாங்க. பெரிய அவர் ஒன்றும் பெரிய ராஜதந்திரி கிடையாது, 4 பேர் சொல்லியிருப்பாங்க. அதை நம்பிட்டார். பாஜகவுக்கு ஓட்டே கிடையாது, பாஜக கூட சேர்ந்தோன்னா நம்ம தோற்று போயிடுவோம், நமக்கு நிறைய செல்வாக்கு இருக்குது, அது பாஜகவில் போயிடுவோம்னு 4 பேர் ஐடியா கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியாவை அவர் கேட்டுட்டு நடந்தார். உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டால், நம்ம 2 பேரால் நாட்டில் ஆட்சியை பிடிக்கிற வாய்ப்பு கெட்டு போச்சு அப்படிங்கிற நிலைமை இப்போ நடந்திருக்கு. ஆகையினால இப்போ இவர் இந்த டிஎம்கே ஃபங்க்ஷனுக்கு பிறகு தான் இந்த இது ரொம்ப ஸ்பீடாகிருக்கு. அன்றைக்கி அவர் பார்த்தது போனது வந்ததெல்லாம் பேசி நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இதுக்கு இடையில 2026 எலெக்ஷனில் பாஜக உள்ளே 2 அணி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நான் உண்மையை சொல்கிறேன், எனக்கு இது நான் ஒன்றும் எது யார்ட்டுமே கைகட்டி நிற்கிறதும் இல்லை, உண்மையை சொல்கிறேன். நீங்கள் விவாதம்னு வச்சதுனால அதில் உள்ளதை சொல்லணுமேங்கிறதுக்காக சொல்கிறேன். அங்கே ஒரு குரூப் என்ன சொல்கிறது, 2026 தேர்தலில் கூட்டணி வைக்கணும், இதுக்கு காரணம் அந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் அண்ணாமலை தான். ஆக அண்ணாமலை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம கூட்டணி வைக்கலாங்கிறதுக்கு அதனுடைய எதிரொலி தான் இப்போ திரு தமிழிசை சவுந்தரராஜனுடைய அறிக்கை இன்றைக்கி சொல்லியிருக்கிறது. இப்போ நம்ம நியூஸ் இதில் ஸ்க்ரோலில் பார்த்தோமே அதுதான். இப்படி பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு அரசியல் கட்சியில் மாநில கட்சிக்கும் தேசிய கட்சிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் நிறைய விவாதங்கள் நடத்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். மாநில கட்சி காங்கிரஸும் இப்படி தான் இருக்கும், பாஜகவும் இப்படி தான் இருக்கும். மாநில கட்சிகள் அவ மட்டும்தான் அவங்களுக்கு இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கலாம்.
இல்ல, அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், தான் வந்து அடுத்த ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்றாரு. ஆனால் இவங்க இப்ப நீங்க சொல்றது மாதிரி யார் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறது தான் பிரச்சனை 2026க்கு. அந்த இரு அணியில அந்த இன்னொரு அணி வந்து அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கா? இதை சொன்னீங்களே, அதையும் சொல்லுங்க. இப்ப
இல்லை, அதுதான் அது ஒரு அணி ஒரு குரூப்பு. இப்போ திமுகவோட அண்ணா திமுகவோட தொடர்பில் இருந்தவங்க, இருக்கிறவங்க, இருந்து கொண்டு இருக்கிறவங்க, அவர் இல்லைன்னா நம்ம சேர்ந்துக்கலாம் வைக்கலாம், நாங்கள் பேசிடுறோம் வச்சிடறோம்னு 2 பேர் பேசுவாங்க. அரசியல் கட்சிகள் இதெல்லாம் சகஜம்தான். நாங்கள் எந்த காலத்தில் நடந்திருக்கு. எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமே சாப்பாடுகள்லாம் இருந்து நடத்தி பிளவு வந்த பிறகு ஒட்ட வைக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் நடந்தது. எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும் அரசியல் கட்சியில். அப்புறம் கடைசியில் அரசியலில் எல்லாரும் சகஜம்னு முடிச்சிருவாங்க. இப்போ இந்த கட்சியை பொறுத்தவரையில் இவங்க 2 பேருக்குமே அந்த முழு மெச்சூரிட்டி இல்லாதனால 2 பேரும் தனி மனித தாக்குதல்களை அவரும் தேவையில்லாமல் வார்த்தை விட்டார், இவரும் அதுக்கு எதிர்வினை ஆற்றிட்டார். அவ்வளோதான். இதில் இது இந்த மாதிரி அரசியலில் இவ்வளோ கீழே இவ்வளோ இறங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. நாகரிகமாக பேசுகிறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது.
பிரின்சிபல்ஸை பற்றி பேசலாம், மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். ஆனால் இவங்க வந்து நேருக்கு நேரம் மோதணுங்கிற அவசியம் இல்லை. இது அரசியலில் ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு கட்சிக்கு தலைவர், அவர் அதிமுகவுடைய ஒரு கட்சியுடைய தலைவர், இவர் பாஜகவுடைய மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியினுடைய மாநில தலைவர். அப்போ ரெண்டு பேரும் மக்கள் நம்மளை எப்படி பார்ப்பாங்கங்கிற ஒரு ஆஸ்பெக்டில் இவங்க இந்த பேச்சுக்களை தொடர்ந்தாங்கன்னா, நான் இப்போ என்னை பொறுத்தவரை நானும் சகோதரெல்லாம் பேசும்போது பப்ளிக்கை முன்ன வச்சு தான் பார்க்குறது. அவங்க தான் அவங்ககிட்ட தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோங்கிற மாதிரி தான் நினைக்கிறது. ஏன்னா அவங்க தான் பார்க்க போகிறாங்க, லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. இந்த ஆள் என்ன இப்படி பேசினார்னு கேட்பாங்களேன்னு நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் குத்திகிட்டு இருக்கோம். இதை தெரியாமல் தான் நிறைய பேர் என்னென்னலாமோ பேசிடுறாங்க. அதில் இவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ஆனால் இதில் ரெண்டு குழு இயங்கிக்கிட்டு இருக்கு பின்னால். அந்த குழு தான் பேச வைத்து இருக்கிறது.
அந்த அடிப்படையில தான் நீங்க சொன்ன ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டை தவிர்த்துட்டு பேசியிருக்கலாமேன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை
அதுக்கு நீங்களே இப்ப வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க. சரி வாங்க.
இல்லை இப்படி தான் போயிட்டு இருக்கு. இப்போ இதனால் வரக்கூடிய குழப்பங்கள் தான். ஆனால் ரெண்டு பேரும் இந்த மாதிரி நாகரிக குறைவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பற்றி தவறான வார்த்தை எதுவும் சொல்லலை. அவர் அந்த காலத்தில் இருந்து அதெல்லாம் உண்மையானது தான். ரெண்டு சம்பவமும் உண்மையானது. அதை அவர் இப்போ எடுத்து விட்டுட்டார். அவருடைய இமேஜை குறைக்கணுங்கிறத நோக்கத்தில் அவர் கோபத்தில் எடுத்து விட்டுருக்காரு.
கவிதாசன் நேரம் தரேன்.
அவர் கோபத்தில் அதை சொல்லியிருக்காரு. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு பெரும்பாலான பேருக்கு தெரியும்.
இல்ல, அவங்க கூட்டணி வேண்டான்னு முடிவு சொல்றாங்க, இங்கேயும் கூட்டணி வேணான்னு சொல்றீங்க. அப்ப அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய கருத்தியல் விமர்சனத்தை வைக்க வேண்டியது தானே.
இல்லை, அது கட்சி கடைசியாக ஒரு முடிவு எடுப்பாங்க.
அப்புறம் என்னத்திற்காக இது திரும்ப ரெண்டு பேரும் தனிநபர் தாக்குதலா போறதுனால அது ரெண்டு கட்சிக்குமே எதுவும் கிடைக்க போறது இல்லைல்ல.
அரசியல் கட்சியில் இல்லை இல்லை அதை தான் நான் சொன்னேன். நான் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக தான் அதை சொன்னேன். ஏன்னா காங்கிரஸுங்கிற வார்த்தைக்கே ஆங்கிலத்தில் அதுக்கு ஒரு பொருள் என்னென்னா கலட்டா பண்ணுறது, கோஷம் போடுறது, போராட்டம் நடத்துறது, பிறகு முடிவு எடுக்கிறது, இதுக்கு பேர் காங்கிரஸ்.
வேர்ல்டு லெவல்ல காங்கிரஸ்ங்கிற வேர்டு வந்து காமனா அவங்க எல்லாரும் யூனிட்டிக்காக வச்சிருக்கிற ஒரு வார்த்தை.
அதனால் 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 இல்லை இல்லை அது டெக்ஸ்டில் இப்படி ஒரு அர்த்தம் இருக்குது.
அது யூனிட்டிக்கு தான், நீங்க தான் அதற்கு வேற வேற அர்த்தம் சொல்றீங்க.
அதனால்
அவரவர் பார்வையில்.
இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால அரசியல் கட்சிகளில் இதெல்லாம் ஒருத்தருக்கு இந்த மாதிரி அதிமுகவும் நம்மளும் சேர்ந்திருந்தால் நமக்கு ஒரு 5 சீட்டு கிடச்சிருக்கும், அல்லது 10 சீட்டு கிடச்சிருக்கும், அவங்களும் ஜெயிச்சிருப்பாங்க, நம்ம ஆட்சியை பிடிச்சிருப்போம். ஆனால் உண்மைன்னு ஒன்று இருக்குது. உண்மைன்னு ஒன்று இந்த உண்மையாக நானே வேண்டான்னு தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் எப்படி அவர் பின்னால் ஸ்கூட்டரில் உட்காந்து போய் நீங்கள் ஒரு இடத்த சேர முடியும், தனியாக தான் நிற்கணும் பாஜகன்னு முதல்ல அவர் எடப்பாடியோட க்ளோஸாக இருக்கும்போது கூட நான் வேண்டான்லாம் பேசியிருக்கேன். இதே மேடையில் உட்காந்து பேசியிருக்கேன். ஒரு அரசியல் கட்சி தன்னை நம்பிக்கை தான் நிற்கணுமேங்கிற அடிப்படையில் அப்படி பேசியிருக்கிறதுலாம் நடந்திருக்கு. ஆனால் இவங்க சிலருக்கு என்ன எப்படி போனாலும் பரவாயில்ல, ஒரு 4-5 சீட்டு எம்பி வரணும், நம்ம ஒரு அதிகாரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1-2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேச்சு சரியாக தப்பாங்கிறது ஒரு பெரிய விவாதம். அது அந்த கட்சி தான் முடிவு செய்ய வேண்டும். என்ன கேட்டாங்கன்னா அது என்றைக்குமே தன்னை நம்பி தான் நிற்கணும் ஒரு கட்சின்னு நான் சொல்லுவேன்.
சரி, பேசுவோம் பேசுவோம்.